தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரைக்கு வருகை தந்த முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக பொதுக்குழு இன்றைய தினம் மதுரையில் நடைபெறுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டத்தில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பொதுக்குழுவை மதுரையில் கூட்டியுள்ளனர். மதுரைக்கு வருகை தந்த முதலமைச்சருக்கு தேவர் சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மதுரையில் பல இடங்களில் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சுவரொட்டிகள் ஒட்டி தங்களுடைய எதிர்ப்பை முதலமைச்சருக்கு தெரிவித்துள்ளனர். அதாவது 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலின் பொழுது திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் டிஎன்டி 68 சமூகத்தினருக்கு ஒரே சாதி சான்றிதழ் வழங்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் நிறைவேற்றவில்லை. ஆனால் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி தாங்கள் அரசாணை பிறப்பித்ததாக ஒரு பொய்யை கூறியது திமுக அரசாங்கம். அரசாணை போடா சொல்ல வெளியிடாட்டினா கூட பரவாயில்ல, நாங்கள் அரசாணை வெளியிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு பொய்யை சொல்லுச்சு. அதை கண்டித்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுவரொட்டிகள் ஒட்டினர். தேர்தல் அறிக்கையில் 68 சமூகத்தினருக்கு டிஎன்டி ஒரே சான்றிதழ் வழங்குவோம் சொன்ன திமுக அரசு இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த சான்றிதழ் பற்றி, அந்த டிஎன்டி அரசாணை வழங்குவது பற்றி இன்னும் ஒரு மூச்சு கூட விடலை. கப் சுப் நெருங்கி போயிருக்கு. இன்றைக்கி 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வருஷம்தான் பாக்கி இருக்குது. இன்னும் 10 மாதம்தான் இருக்குது ஆட்சிக்கு. இந்த 10 மாதத்தில் அவங்க நிறைவேற்றுவாங்களாங்கிறது கேள்விக்குறி தான். முதலமைச்சருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் நேற்றைய தினம் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சுவரொட்டி ஒட்டினர். சுவரொட்டி மூலமாக தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்தனர்.